ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து தள்ளி விடாத பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அந்த குழந்தைக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காசு ஒருத்தர் கொடுத்தாங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு குழந்தைக்கு கொடுக்க சொல்லி. இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கையில் ஆப்ரேஷன் குழந்தைக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நாளைக்கு வந்து அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன். சரி, அந்த காசு கொடுத்துட்டு அப்படியே குழந்தையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்துட்டோம். அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். இவங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதுதான் வந்திருக்கோம். குழந்தை வந்து நாளைக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷன், அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க கொடுத்த காசு கொடுத்துட்டேன். இவனுக்கு தான் ஆப்ரேஷன், நாளைக்கு ஆப்ரேஷன் இவனுக்கு. குழந்தைங்க நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிக்கின்னு வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லோரும் கடவுள்கிட்ட கும்பிட்டுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குழந்தைக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, குழந்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிக்கின்னு நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் பாய்.